ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்க tiruttani pasanga YouTube channel. நான் உங்க யுவராஜ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. இது மூலியமா நம்ம சேனல்ல வர வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் tiruttani pasanga YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற வேஸ்ட் ஆயில் டின்னை யூஸ் பண்ணி எப்படி ஒரு நேச்சுரலான AC யை செய்கிறதுன்னு பார்த்துருந்தீங்க. அப்படி நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அந்த Natural AC 2.0வை ஏற்கனவே வந்த கூலிங்கை விட இன்னும் அதிகமாக கூலிங் கிடைக்க ஒரு சின்ன அப்கிரேட் பண்ணியிருக்கேன். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த அப்கிரேட்னால் இதில் ஊற்றுற தண்ணியோட அளவை அதிகப்படுத்த முடியும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கூலிங்கை அதிகப்படுத்த இதுக்குள்ளே ஐஸ் க்யூப்ஸை போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி நாங்கள் இதை வடிவமைச்சிருக்கோம். இதனால் உள்ளே இருக்கிற தண்ணி உடனே குளிர்ச்சி ஆகிறதுனால ஏற்கனவே வர அந்த கூலிங்கை விட இன்னும் அதிக கூலிங் வந்து நம்மளுக்கு இது மூலிமா கிடைக்குது. அதிக குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய அப்கிரேட் விஷனான இயற்கை AC 2.1 எப்படி செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நம்ம சேனலில் வந்த இந்த Natural AC 2.0 வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் எனக்கு உங்களுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. நீங்கள் கமெண்டில் கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், யோசனையாக இருக்கட்டும், பாராட்டாக இருக்கட்டும், வாழ்த்தாக இருக்கட்டும், இது மூலிமா உங்ககிட்டேருந்து கிடைச்ச ஒரு பெரிய சப்போர்ட்னால் மட்டும்தான் இதை என்னால் பண்ண முடிஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நிறைய பேர் வந்து இதை எனக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நானும் இதை பிஸ்னஸ் பண்ணுற ஐடியா எனக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். இதை பார்த்த என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்து கொஞ்சம் ஆட்களை வச்சு என்னால் இதை செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் இது எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால யாருக்காச்சும் இது வேணும்னா செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இது வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். அவர் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவார். இதோட விலை என்ன, இது எங்கே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே அவர் சொல்லுவார் உங்களுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு இதை வியாபாரமாக செய்ய கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. உங்களில் நிறைய பேர் இதை கேட்டதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே என்னை எத்தனை பேர் திட்ட போகிறாங்க அப்படின்றத நீங்களே பார்க்க போகிறீங்க. அப்படி என்னை திட்டுறவங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்த Natural AC 2.0 வீடியோவோட லிங்க்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு அந்த வீடியோவில் போயிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸை செக் பண்ணுங்கள்.
அப்போதான் நான் இந்த மாதிரி ஏன் சொல்லியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த வீடியோவை பார்த்து இந்த அதிக குளிர்ச்சி கொடுக்கக்கூடிய இயற்கையான AC யை ரொம்ப சுலபமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருமே அவங்களே செஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை முதல் தடவை பார்க்குறவங்களுக்கு அப்கிரேட் பண்ண வீடியோவை மட்டும் போட்டால் புரியாதுன்றதுனால நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வந்த அந்த Natural AC 2.0 வீடியோவை ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக கட் பண்ணி நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ இதை பார்த்துட்டு அவங்க அந்த அப்கிரேட் பண்ணுறது எப்படின்றத பார்த்தாங்க அப்படின்னா ஓரளவுக்கு புரியும். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது எப்படி செய்கிறது, இது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத புரிஞ்சிருக்கும். முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பழைய வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். அதே மாதிரி நான் மேலே கார்டு தரேன், அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இது எப்படி செய்கிறது அப்படின்ற முழு வீடியோ இருக்குது. அதோட இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் நான் இதை என்ன அப்கிரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த 2.0 ஏசியில் எப்படி தண்ணி ஃபில் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நான் வந்து தண்ணியோட குவான்டிட்டியை அதிகப்படுத்தலாம், அதே மாதிரி ஐஸ் கட்டி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்ற ஒரு யோசனை வந்தது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த Natural AC 2.0லேருந்து 2.1 எப்படி அப்கிரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் 3 சைடும் பெட் வச்சு பண்ண அந்த டின்னோட கீழ்ப்பகுதியில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த ஹோல்ஸ் மூலிமா தான் மேலே பெட்டு நனைஞ்சி வர அந்த தண்ணி கீழே நம்ம வைக்க போகிற இன்னொரு டின்னில் வந்து சேரும். கீழே இருக்கிற அந்த டின்னில் இருக்கிற ஹோல்ஸுக்கு ஏற்ற மாதிரி சரியான இடத்துல மேலே இருக்கிற டின்னில் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து இதை செட் பண்ண போகிறோம். இந்த ஹோல்ஸை சரியாக நேராக ஃபிட் ஆகிற மாதிரி கரெக்டாக ஹோல்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போட போகிற அந்த பைப் வந்து கரெக்டாக அந்த ஹோல்ஸில் இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த ஹோல்ஸில் போடக்கூடிய ஒரு சின்ன த்ரெட் இருக்கிற ஒரு பைப் இதுதான். இதுக்கு 2 வாஷர் வேணும். அப்புறம் வந்து இதை டைட் பண்ணுறதுக்கு நட்டு வேணும். இந்த சைஸில் நீங்கள் வந்து இந்த பைப்புங்களாம் விற்கிற கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ நம்ம இதை வந்து அந்த இடத்துல த்ரெட் பண்ணோம் அப்படின்னா இந்த கீழே இருக்கிற டின்னில் வந்து இந்த மாதிரி போய் செட் ஆகும் அது.
இதில் நம்ம த்ரெட் பண்ண போகிறோம் இப்போது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஷர் ஒன்று எடுத்து, இது வந்து லெதர் வாஷர், இது இந்த வாஷர் ஒன்று எடுத்து அந்த பைப்பில் போட்டுக்கோங்க. இது மாதிரி போடுறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி லீக்கேஜ் வந்து இருக்காது. ஸோ அந்த ஹோல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப்போட த்ரெட் இருக்கிற சைஸுக்கு கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பைப்போட த்ரெட்டோட சைஸுக்கு கொஞ்சம் பெருசாக போட்டால் கூட இதில் வந்து தண்ணி லீக் ஆகும். அப்புறம் வந்து இந்த மேலே இருக்கிற அந்த செட்டே வந்து அப்படியே வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர் எடுத்து அதை கரெக்டான சைஸ் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு லப்பர் வாஷரை போட்டு அந்த மரம் இருக்கிற அந்த ஓஸை வந்து நான் டைட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ஒரு லப்பர் வாஷர் வந்து எப்படி வந்து நல்லா சீல் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து தண்ணி வந்து லீக்கே ஆகாது. அதே மாதிரி உள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வாஷர், லப்பர் வாஷர் ஒன்று போட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த நெட்டை வச்சு டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி டைட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு சைடும் வந்து நல்லா லப்பரில் வந்து அந்த லப்பர் வாஷரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து டைட்டாக வந்து ஃபிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து லீக்கேஜ் இருக்கவே இருக்காது. அந்த ஹோஸ் வழியாக மட்டுமே தண்ணி வந்து கரெக்டாக கீழே இருக்கிற அந்த டின்னில் போய் விழும். அதே மாதிரி நீங்கள் லீக்கேஜ் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து க்ளூ கன் இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த பைப் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து எப்படி இதை வந்து கீழே இருக்கிற டின்னோட ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்றத பாருங்கள். கரெக்டாக அந்த ஹோல்ஸில் விட்டு அது மேலே வந்து அப்படியே நிற்க வச்சுற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் வந்து உங்களுக்கு தண்ணியோட குவான்டிட்டியை வந்து அதிகப்படுத்தலாம். இதை செஞ்சதுக்கப்புறமா கீழே வைக்க போகிற டின்னில் தண்ணி ஊற்றுறதுக்காகவும் அதே மாதிரி ஐஸ் கட்டி போடுறதுக்காகவும் நாம் வந்து ஒரு சின்ன இது வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வழியாக தான் நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். அதே மாதிரி ஐஸ் கட்டியை வந்து உள்ளே போடுற மாதிரி இருக்கும். சேஃப்டி ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதை கட் பண்ணி எடுக்கும்போது ஜாக்கிரதையாக கட் பண்ணி எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. நீங்கள் கட் பண்ணி எடுத்த பீஸுக்கு கீழே இருக்கிற அளவு பாருங்கள். ஸோ அந்த அளவு வந்து நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதனால் தண்ணியோட அளவு வந்து அதிகமாகும். அதே மாதிரி இப்போ அந்த ஹோல்ஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன தகுடை வந்து மடித்து வச்சு அதில் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்க போகிறீங்க.
அதே மாதிரி அந்த டின்லேயும் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டுக்க போகிறீங்க. இந்த இடத்துல வந்து நம்ம டையை யூஸ் பண்ணி இதை வந்து மூடி திறக்கிற மாதிரி ஒரு டோர் மாதிரி வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஓப்பனாக இருந்தால் பூச்சி அந்த மாதிரி ஏதாச்சும் விழுந்துடலாம் அதில். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிட்டால் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி மோட்டரை வச்சிடலாம். ஏன்னா வந்து அது மூலிமா தான் நம்மளுக்கு வந்து மேலே வந்து இருக்கிற பெட்டுக்கு வந்து பம்ப் ஆகும் தண்ணி. ஸோ நான் இதை வந்து ஏற்கனவே நான் பண்ணியிருக்கிறதுல அதை கட் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பைப்பை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பைப்பை வந்து நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே சிங்கிள் பைப்லேயே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கீழே வைக்கிறதுனால தண்ணியோட அளவும் அதிகமாகும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து தண்ணி அடிக்கடி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பைப்பை இந்த ஹோல்ஸ் வழியாக மேலே எடுத்துக்கோங்க. மேலே வைக்க போகிற அந்த டின்னில் இருக்கிற பைப் வழியாக ஓஸ் வழியாக, அதாவது நம்ம ஹோல்ஸ் போட்டு அதுக்கு வந்து ஒரு சின்ன ஓஸ் கனெக்ட் பண்ணியிருக்கோம், அந்த வழியாக இதை வந்து மேலே விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வழியாகவே வந்து அந்த பைப்பும் மேலே போகும். இந்த மேலே ரொம்ப அந்த தண்ணி வந்து திருப்பி கீழே வர அந்த பைப் வழியாகவே வந்து கீழேயும் வந்துடும். திரும்பவும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் ஏற்கனவே செஞ்சதை ஆல்டர் பண்ணதுனால இந்த பைப்பை வந்து நான் கட் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இதை வந்து அப்படியே செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பைப்பை வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ண வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. ஒரே சிங்கிள் பைப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மோட்டர்லேருந்து இந்த பைப் வழியாக தண்ணி வந்து இந்த பெட்டில் வந்து விழ ஆரம்பிச்சிரும். திருப்பியும் அது ரொம்பிடுச்சுன்னா கீழேயே போக ஆரம்பிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பைப் ஒன்று எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒயரில் வச்சு அதை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு க்ளூ கன்னை வச்சு அதை சீல் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த ஒயர் வந்து இந்த மாதிரி வெளியே வரும்போது இந்த டின்னோட சைடில் பட்டு கட் ஆகிட்டு ஷாக் அடிக்காமல் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட இந்த கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் இந்த ஒயர் வந்து அதில் படாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
இதனால் ஒயர் ஷேக் ஆச்சு அப்படின்னாலும் அந்த பிளாஸ்டிக் பைப்பில் மட்டும்தான் ஷேக் ஆகுமே தவிர இந்த டின்னு கட் பண்ணியிருக்க இடத்துல படவே படாது. அதனால் சேஃப்டியாக இருக்கும். அதே மாதிரி மோட்டர் உள்ளே வச்சுட்டு எந்த ஹைட்டுக்கு ஒயர் இருக்கணுன்றதை பார்த்துட்டு இந்த பைப்போட உள் பக்கத்தில் ஒரு சின்ன டை ஒன்று போட்டு டைட்டாக போட்டுருங்க அந்த ஒயரில். ஏன்னா இது பண்ணுறதுனால நீங்கள் ஒயர் வலிச்சிங்க அப்படின்னா அந்த மோட்டர் வந்து மேலே வராமல் கரெக்டாக இந்த டை இருக்கிற இடத்துல வந்து ஸ்டாப் ஆகி நிற்கும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பிடிச்சி இழுத்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த மோட்டர் வந்து மேலே வராது, ப்ளஸ் ஒயர் வந்து எக்ஸ்ட்ராவாக வெளியே வந்துடாது. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல லீக்கேஜ் இருந்தது அப்படின்னா நீங்கள் க்ளூகன் போட்டு இந்த இடத்த வந்து சீல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி வந்து லீக் ஆகாமல் இருக்கும். இந்த ஏசிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கிற டின்னில் போடுற ஹோல்ஸ் மட்டும் சரியாக போட்டுக்கோங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் தப்பாக போட்டிங்க அப்படின்னா இந்த டோட்டல் செட்டே வந்து வேஸ்ட் ஆகிடும். அப்புறம் மேலே இருக்கிற அந்த டின்னோட செட்டு வந்து வேறு மாற்றுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹோல்ஸ் போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து ஃபேன் வச்சோம் அப்படின்னா எல்லாமே ரெடி ஆகிடும். ஸோ அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி இந்த ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குது அப்படின்றத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழியாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிற இடத்தோட அந்த சைஸுக்கு நீங்கள் தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக ஊற்றிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஏன்னா இந்த தண்ணியை அதிகப்படுத்துறதுக்காக மட்டும்தான் இந்த ஆல்ட்ரேஷனாக நான் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஐஸ் போட்டிங்க அப்படின்னா இதிலிருந்து இன்னும் நல்ல கூலிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதையும் யோசித்து தான் இந்த மாதிரி நான் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இது எப்படி ப்ராசஸ் ஆகுதுன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். மோட்டர் வந்து ஆன் ஆயிடுச்சு.
தண்ணியும் ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த மோட்டர் மூலியமாக அதில் இருக்கிற பைப்பில் தண்ணி வந்து மேலேயும் போக ஆரம்பிச்சிருச்சு. மேலே போயிட்டு அந்த பெட்டில் ஃப்ளோ ஆகிட்டு கீழே அதில் வந்து விழுற, மேலே இருக்கிற டின்னில் வந்து விழுற அந்த தண்ணி அந்த நட்டோட ஹைட்டுக்கு மேலே வந்த அப்புறமா திருப்பி அதில் இருக்கிற அந்த ஹோஸ் மூலியமாக கீழே இருக்கிற டின்லேயே வந்து ஊற்ற ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படியே வந்து ரொட்டேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தண்ணியோட குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து அடிக்கடி தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த ரொட்டேஷன் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு கூலிங் வந்து இன்னும் நல்லா வந்து வர ஆரம்பிச்சிரும். இப்போவே பார்த்தீங்கன்னா இதுக்கு சைடில் இருக்கிற அந்த பெட்லாம் வந்து நல்லா நனைய ஆரம்பிச்சிடுச்சு. இதில் நம்ம இன்னும் ஐஸ் கட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்ல ஒரு கூலிங் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிரும். இதில் வைக்கக்கூடிய இந்த ஃபேனை பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து டிசி பவர் சப்ளையில் ரன் ஆகக்கூடிய 12 வோல்ட் ஃபேன். இது வந்து கார்லலாம் வைப்பாங்க. அதாவது AC இல்லாத காரில் வந்து நல்லா காற்று வரணும் அப்படின்றதுக்காக சைடில் சீட்டுக்கு சைட்லலாம் வைப்பாங்க இந்த ஃபேனை. நீங்கள் இந்த எலக்ட்ரானிக்ஸ் கடையில் போய் கேட்டிங்க அப்படின்னா இந்த ஃபேன் வந்து கிடைக்கும். இந்த காரில் விற்கிற ஃபேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாலே இந்த ஃபேன் வந்து கிடைக்கும். இது வந்து கரண்ட் டைரக்ட் கரண்ட்டில் போகாது. இது வந்து பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் அடாப்டர் ஒன்று வாங்கி அதை வந்து கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா அதுலேருந்து ரன் ஆகும். 240 வோல்ட் இதுக்கு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த ஃபேனை எப்படி ஃபிட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நீங்கள் வெளியே இருந்து தான் அதை ஃபிட் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இதே மாதிரி வெளியே இருந்து அந்த டையை வந்து உள்ளே விட்டு எடுத்து தான் வந்து நம்ம டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை டைட் பண்ணால் வைப்ரேஷன் வரும், அதே மாதிரி வந்து ஷேக் ஆகுமா அப்படின்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இதை கரெக்டான இடத்துல ஹோல்ஸ் போட்டு கரெக்டாக ஃபிட் பண்ணால் உங்களுக்கு வைப்ரேஷனும் இருக்காது, அது ஷேக்கும் ஆகாது, நல்லா ஃபிட் ஆகும், உங்களுக்கு வந்து சூப்பராக ஒர்க் ஆகவும் ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது முழுசாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத செக் பண்ணிடலாம். இதுக்கு முன்னாடி செஞ்சது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃப்ளோ ஆகிறதுனால ஒரு 10 நிமிஷம் இல்லை 1/4 மணி நேரம் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் ஆக ஆரம்பிக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஐஸ் க்யூப்ஸை போட்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன் ஆன உடனே வந்து நல்ல கூலிங் வர ஆரம்பிச்சிரும். இப்போது இருக்கிற இந்த அதிக வெயில்னால் மக்கள் அவதிப்படுற இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சுலபமாக இயற்கையான முறையில் இந்த AC யை எப்படி செய்கிறது அப்படின்ற இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் உபயோகமானதாக இருந்திருக்கும். இது நீங்கள் மட்டும் பார்க்குறது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதை பார்த்து அவங்க செஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ அவங்களுக்கு ரொம்பவும் உதவியாக இருக்கும். என்னை பாராட்டி வாழ்த்திய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த AC உங்களுக்கு வேணும்னா உங்கள் நம்பரை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tiruttani pasanga யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.